வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். மின் கட்டணம் திருத்தம், கட்டண மாற்றம் குறித்து ஆலோசனை. அரச பணியாளர்களின் வேதனம் குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். மண் சரிவில் சிக்கிய பேருந்து பதினெட்டு பேர் பலி. இனி விரிவான செய்திகள். இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முன்மொழியப்பட்ட மின் கட்டண திருத்தம் குறித்து இன்று பொதுக்கூட்டத்தை நடத்தவுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மூன்றாவது மின் கட்டண திருத்தம் என பெயரிடப்பட்டுள்ள இந்த கூட்டம் கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் காலை ஒன்பது மணிக்கு நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டுக்கான முன்மொழியப்பட்ட கட்டண மாற்றங்கள் குறித்து பொதுமக்கள் மற்றும் பங்குதாரர்களிடமிருந்து கருத்துக்களை சேகரிப்பதே இந்த கூட்டத்தின் முக்கிய நோக்கமாகும் என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. சக நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கையின் அரசு துறை பணியாளர்களின் எண்ணிக்கை அதிகமாகவும் வேதன மட்டம் குறைவாகவும் இருப்பதாக உலக வங்கி தெரிவித்துள்ளது. உலக வங்கியின் இலங்கைக்கான முகாமையாளர் கெவோர்க் சாக்லியன் தலைமையிலான குழுவினர் அரசாங்க நிதி பற்றிய குழுவின் தலைவர் கர்சடி சில்வா உள்ளிட்ட குழு உறுப்பினர்களுடனான சந்திப்பின் போது இந்த விடயத்தை சுட்டிக்காட்டினார். அத்துடன் அரசு துறையிலுள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையை சீர் செய்து மொத்த உற்பத்தி திறனை மேம்படுத்த வேண்டிய அவசியம் இருப்பதாகவும் உலக வங்கி பிரதிநிதிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பிராந்தியத்தில் உள்ள ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கை அதிக மின்சார செலவுகளை சந்தித்து வருகிறது. இந்த நிலையில் வலுசக்தி துறையில் உடனடியான மறுசீரமைப்புகள் அவசியம் எனவும் உலக வங்கியின் குழுவினர் வலியுறுத்தியுள்ளனர். இதேவேளை முழுமையான தனியார் மயமாக்கத்திற்கு மாறாக திறம்பட செய்யப்படக்கூடிய அரச மற்றும் தனியார் கூட்டாண்மைகள் உருவாக்கப்படுவதன் முக்கியத்துவம் குறித்தும் இங்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியாவின் இமாச்சல பிரதேசத்தில் பேருந்தொன்றின் மீது மண்மேடு சரிந்து விழுந்ததில் பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த பேருந்து இருபது பயணிகளுடன் பயணித்துக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக மலைப்பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதால் இந்த அனர்த்தம் நிகழ்ந்துள்ளது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த மீட்பு குழுவினர் மண்ணுக்குள் சிக்கியவர்களை மீட்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டுள்ளனர். இருப்பினும் சம்பவத்தில் பதினெட்டு பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.